ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகன் அருள் நமது மனம் போல் வாழ்க்கை அமைத்திடுவான். நமது வாழ்க்கையில் சில விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள உதாரணத்துக்கு ஒரு மூன்றை நாம் சொல்லலாம். உண்மையாக இருந்து பார்த்தால் இந்த உலகம் என்னவென்று புரிந்துவிடும். அதேபோல் பணமின்றி பழகி பார்த்தால் நமது உறவுகள் எப்படி என்று புரிந்துவிடும். மேலும் நேர்மையாக நடந்து பார்த்தால் வாழ்க்கை என்னவென்று எளிதாக புரிந்துவிடும். அப்பன் முருகனருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல கலியுக தெய்வம் கந்தப்பெருமான் நமது சொந்த பெருமானாக இருந்து நமக்கு அருள்பாலிப்பார். ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவிமுருகன்.